உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழினம் மற்றுமொரு அரசியல் ஆளுமையை இழந்திருக்கின்றது. தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்கள் காலமானார். இந்த செய்தி என்பது அரசியல் சார்ந்த அனைவருக்கும் ஒரு வலி நிறைந்த செய்தியாகத்தான் இருக்கும். விமர்சனங்களுக்கு அப்பால் இதுவரை காலமும் தமிழ் அரசியலை கொண்டு நடத்தியவர்களில் ஒருவராக சேனாதிராஜா இருக்கின்றார்.
பரிசுகளை வழங்க வருமாறு விழாவின் சிறப்பு அதிதி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு கௌரவ மாவை சேனாதிராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த நேரத்தில் tubetamil Tamil கொடி குழுமமும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. நாங்கள் நிகழ்வினை ஏற்பாடு செய்து தொலைபேசி மூலம் எங்களுடைய நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள் என்று கேட்டவுடன் என்ன நிகழ்வு ஏது என்றெல்லாம் கேட்காமல் டியூப் தமிழின் பல நிகழ்வுகளில் கலந்து சிறப்பித்த ஒருவராக இருக்கின்றார். எளிமையான மனிதனாக இருக்கின்றார். மாவை சேனாதிராஜாவை அறிந்தவர்களுடைய கருத்துக்களில் இது ஒரு கருத்தாகவே அமையும் என சொன்னால் அவ்வாறு எளிமையான மனிதனாக வாழ்ந்திருக்கின்றார். tubetamil குழுமத்தின் ஆரம்பத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உதைபந்தாட்ட போட்டியினை ஆரம்பித்து வைத்த ஒருவராகவும் மாவை சேனாதிராஜா வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றார். பல விளையாட்டுப் போட்டிகளை எல்லாம் ஏற்பாடு செய்து நடாத்தி இருந்தோம். அந்த நிகழ்வில் கூட நிகழ்வு ஆரம்பித்ததிலிருந்து அது நிறைவடையும் வரை இருந்து எமக்கான ஒரு ஆதரவினை வழங்கியிருந்தார். எந்த நேரம் என்ன ஒரு தேவை என்று அழைத்தாலும் உடனடியாகவே தன்னுடைய பதிலை தரும் ஒரு அரசியல் தலைமையாகவே இருந்திருக்கின்றார். இந்த நேரத்தில் மாவை சேனாதிராஜா அவர்கள் எங்களோடு இணைந்து பயணித்த நினைவுகள் வந்து போகின்றது. என்றும் எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளின் வரலாற்று பதிவுகளில் மாவை சேனாதிராஜா அவர்களும் இடம் பிடித்திருக்கிறார் என்பதுதான் உண்மையானதாக இருக்கின்றது.
கிட்டத்தட்ட இன்றைக்கு 5 மணி நேரம், 5.5 மணி நேரம் உங்களோடு செலவு செய்வதற்கு எனக்கு வேறு வேண்டிய நிகழ்ச்சிகளில் தொலைபேசி அழைத்து கொண்டார்.
1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தில் பிறந்தார். 1961ஆம் ஆண்டு சத்தியாகிரக போராட்டத்தில் இவர் பங்கு பெற்றுகின்றார். இவருடைய அரசியலின் ஆரம்பம் இங்கே துவங்குகின்றது. 1962ஆம் ஆண்டு ஈழத்தமிழர் இயக்கத்தில் இணைகின்றார். 1966ஆம் ஆண்டு தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியில் இணைகின்றார். இப்போது புதியவர்களாக அரசியலில் களமிறங்குபவர்களோ அல்லது இனிவரும் காலத்தில் தமிழ் அரசியலை கொண்டு செல்வதிலோ பலருக்கு சவால் இருக்கப் போவதில்லை. ஆனால் அந்த காலத்தில் பல அச்சுறுத்தல்கள் இருந்திருக்கின்றது. இதை மறக்க முடியாது. அந்த வகையில் 1969ஆம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவையும் சட்டம் கைது செய்கின்றது. 7 ஆண்டுகள் வெவ்வேறு 8 சிறைச்சாலைகளில் மாவை சேனாதிராஜா அவர்களும் சிறைவாசத்தை அனுபவித்திருக்கின்றார். இந்த வரலாறுகள் என்பது இப்பொழுது இருக்கும் தலைமுறையினருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஒருவர் இறந்த பின்னர் தான் அவர் பற்றி நாங்கள் பேசுவோம், தேடுவோம். அந்த வகையில் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக இலகுவான அரசியல் களத்தை கொண்டதாக அமையவில்லை என்பதை பார்க்க முடிகின்றது. தமிழர் விடுதலை கூட்டணியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு முன்னர் திரு அமிர்தலிங்கம், திரு நீலன் திருச்செல்வம் இவர்களுடைய படுகொலைக்கு பின்னர் தேசிய பட்டியலுக்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சேனாதிராஜா இருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணையும் போது முக்கிய பங்கு வகித்த ஒருவராக சேனாதிராஜா இருக்கின்றார். அதனால் தான் இன்று வரை தமிழரசு கட்சியின் சின்னத்தினை தமிழ் மக்கள் தங்களுடைய இனத்தின் அடையாளமாக பார்க்கின்றார்கள். பல விமர்சனங்கள் தாண்டி இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது இன்று அவருடைய இழப்பு என்பது தமிழ் அரசியலுக்கு பேரிழப்பாகவே இருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. இவருடைய அரசியல் பயணத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், தமிழர் விடுதலை கூட்டணியாக இருக்கட்டும், எப்போதெல்லாம் இணைய வேண்டும் என்ற தேவை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் இணைந்து செயற்பட்டிருக்கின்றார் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. 2014ஆம் ஆண்டு தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார். 2024ஆம் ஆண்டு வரை இவர் தமிழரசு கட்சியின் தலைவராகவே செயற்பட்டார். இவ்வாறு பெரும் வரலாற்றினை கொண்ட தமிழ் அரசியல் தலைவர் ஒருவரை தமிழினம் இழந்திருக்கின்றது. தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கின்றது. இவர்கள் என்ன செய்தார்கள், இவர்கள் எங்களுடைய இனத்திற்கு என்ன செய்தார்கள் என்ற கேள்விதான் பலருக்கு இருக்கின்றது. பழைய தமிழ் அரசியல் தலைமைகளை ஓரம் கட்ட வேண்டும் என்று பல மாற்றங்கள் நிகழ்ந்திருந்தாலும் உயிரச்சுறுத்தல் இருந்த காலப்பகுதியில் சிறைவாசத்தை 7 ஆண்டுகள் அனுபவித்தார் சேனாதிராஜா. அவர் எங்களுடைய இனத்திற்காகவே இந்த வலிகளை அனுபவித்திருக்கின்றார். இதை ஒரு தனிப்பட்ட செயற்பாட்டிற்காக அவர் அந்த வலிகளை அனுபவித்தார் என்று சொல்ல முடியாது. ஆனால் தமிழ் மக்களும் அவருக்கான வாய்ப்பினை சரியான முறையில் வழங்கித்தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் தமிழரசு கட்சிதான் இன்றும் தமிழ் மக்களுடைய அடையாளமாக நிற்கின்றது என்பதை மறுத்துவிடவும் முடியாது. இந்த சூழ்நிலையில் பலர் பல விமர்சனங்களை எழுதலாம். ஆனால் இதுவரை காலமும் தமிழ் அரசியலை துப்பாக்கி முனையில் நின்ற போதும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். தமிழ் அரசியலின் அடையாளத்தை காப்பாற்றி இருக்கின்றார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பெரும் அரசியலின் தூணாக மாவை சேனாதிராஜாவும் இருந்திருக்கின்றார் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு tubetamil தமிழ் கொடி குழுமத்தின் அஞ்சலிகள். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.